எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆ எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சுகம் தானே? ஒரே நிமிஷம் காய்ஸ், போனதான் இருக்குது. ஓகே, வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கலவரமான பிக் பாஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஸோ இந்த ப்ரொமோல என்ன வந்திருக்கு, என்ன டைமென்ஷன்ல இந்த ஆட்டத்தை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எஃப்ஜே வந்து பார்வதி கேஸ்ல பார்வதி ஜெயிச்சிடுறா. ஜெயிச்ச பார்வதி பேசும்போது அவன் கொஞ்சம் கடுப்பாயிடுறான். கடுப்பாயிட்டு ஓன்றான். ஓகேவா? உடனே எயிட் ஸ்டாண்டர்ட் அப்படின்றா. எயிட் ஸ்டாண்டர்ட் சொன்னா நீங்க மட்டும் லவ் பண்ணி குச்சி குச்சி பண்ணலையா, இப்ப கூட வந்து ப்ரூவ் பண்ணீங்கல்ல லவ் பண்றதுக்குன்னொன்னே சபரிநாதன் போய் பார்வதி புலம்புறா. இந்த மாதிரி பாத்தியா இவன் இப்படி பண்றான் பாத்தியா, இந்த மாதிரி தாண்டா பண்றான், இவன் வந்து என்ன ப்ரூவ் பண்ண நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி, who are you who are you அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து சொல்றாங்க. அதோட முடிஞ்சிருச்சு இன்னைக்கு ப்ரோமோ. ஓகே, ஸோ இங்க அமித் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முடிவு என்ன அப்படின்னா, அவர் பச்சை தண்ணி குடிக்காம இருப்பார். என்னடா அது, ஆ எனக்கு புரியல. இவர் பச்சை தண்ணி குடிக்காம என்ன பண்ண போறாரு? ப்ரொடெஸ்ட் பண்ண போறாரா? ஆ கேவலமா இருக்கு. ஆ அமித் வந்து முடிவு எடுத்திருக்காரு, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்னு. இதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம் வீடியோல. இப்ப நம்ம ப்ரொமோ த்ரீயை பத்தி பேசுவோம். ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேமே வந்து பார்வதி ஆடுறது அப்படிங்கிறது ரெண்டாவது ப்ரோமோலையும் தெரிஞ்சிருச்சு. ஸோ பார்வதி லூஸ் பண்ணிட்டா கேம், அவ்வளோதான். இனிமேல் பார்வதிலாம் வர்றது ரொம்ப ரொம்ப டஃப். சரியா? ஒரு ஒரு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கணும். அட்லீஸ்ட் ஓகே நம்ம இது பண்ணலாம், இல்லை வந்து சும்மா பேசாம இருக்கலாம். அது ஒரு கேமா எடுத்து பிக் பாஸ் அவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்காரு. அப்போ உனக்கு வந்து பிக் பாஸோட தண்டனையோட இவங்க கொடுக்குற தண்டனையோட நீ மயக்க போட்டு அவன் கூட கூத்தடிக்கிறது தான் உனக்கு பெருசா இருக்கு அப்படின்னா அப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? என்ன பண்ண முடியும்? நீ வந்து கூத்தடிக்கணும், அவ கூட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய ஒரு இன்டென்ஷனா இருக்கும் பொழுது நீ பிக் பாஸ் சொல்ற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை கடைபிடிக்க மாட்டீங்க. காலையிலேயே அந்த எல்லையை மீறுறீங்க. வினோத்லாம் சொல்லிட்டாரு, இந்த வாரம் மட்டும் இல்லை ரெண்டு வாரம் கூட பேசாம இருந்தா ஓகே அப்படின்ட்டாரு. நிறைய பேர் எந்திரிச்சும் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நைன்டி டேஸ் தான் பார்வதி. டைட்டில்லாம் வந்து தூக்கி போட்டுரு. நமக்குலாம் டைட்டில் வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து நீ ஒழுங்கா பண்ணவும் மாற்ற தகுதியும் இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து வேற யாருக்கு? அப்போ கானா வினோத் தான் சிங்கிள் ரேஸ், வேற ஆப்ஷனே கிடையாது. அவர் தான். விக்கல் விக்ரம்லாம் கிடையாது. அவன் வந்து அதுக்கு மேல ஒரு கோமாளியா இருக்கான். சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் அசால்ட்டா டைட்டில் எடுத்துட்டு போக போறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. ரெண்டு விஷயம் வைக்கிறாங்க. ஒன்று உனக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்கா நீங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கன்றாங்க, இருக்க மாட்டேன்ட்டாங்க. சரி வீட்டில் இருக்க வேலையா செய்யுங்க அப்படின்றாங்க, வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்போ என்னதான் நீங்கள் செய்வீங்க? என்ன மையத்துக்கு நீங்கள் வந்தீங்க? அவ்வளோதான், வீடு கலவரம் ஆயிடுச்சு. அமித் வந்து நான் வந்து வாயில ஒரு தண்ணி படாது, நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்றான். ஸோ என்ன பண்றது? இப்போ இந்த ப்ரொமோல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தோத்துட்டான், அவன் ஏதோ புலம்புறான். புலம்பும் போது எயிட் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற வார்த்தையை வந்து விடுறாங்க, ட்ரிகர் ஆகுது. எயிட் ஸ்டாண்டர்ட் அப்படின்ன உடனே ட்ரிகர் ஆகுது. கரெக்டா? அது ரொம்ப தப்பா இல்லையா? Eight standard trigger correct. அடுத்து வேற என்ன இருக்கு? எயிட் ஸ்டாண்டர்ட் ட்ரிகர் ஆனவுடனே இவன் என்ன பண்றான்னா ஏதோ பேசுறான். பேசணும்னா அவன் என்ன சொல்றான், நீ லவ் பண்ற, இங்க அப்படிதானே விளாண்டு இருக்க, நான் சொன்னது கரெக்ட் தான், நீ ப்ரூவ் பண்ணிட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்லி பாயிண்ட்டை பிடிக்கிறான். எப்படியா பாயிண்ட்டை பிடிக்கிறான். அவளால் பேசக்கூட முடியல, அவளால் பேசக்கூட முடியல. பாத்தீங்களா, பேசக்கூட முடியல. இந்த இடத்துல அவன் பண்ணது, எஃப்ஜே பண்ணது, பார்வதியை போட்டு அடிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணுதான். அதே மாதிரி இவளும் அதை பண்ணிட்டு தானே இருக்கா. அப்புறம் நம்ம யார் பக்கம் நிக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணு இப்படி ஆட்டுன்றீங்க, ஒண்ணு இப்படி ஆட்டுன்றீங்க. எஃப்ஜே பண்ணது தவறு, எல்லா இடத்துலையும் வந்து போட்டு உடைக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு கேமா கூட நம்ம பார்த்துக்கலாம்னு வைங்களேன். ம் கேமா கூட பார்த்துக்கலாம். ஆனா பார்வதி பண்றது எப்படி கேமா பார்க்க முடியும்? இந்த தடவுறது அப்படிங்கிறது. இப்ப இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ கேட்கல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ம் இவ்வளவு தூரம் சொல்லி நீ கேட்கல, நீ திருப்பியும் வந்து அவனை இது பண்ற அப்படின்னா I don't care, அவன் சொல்றதுக்கு அவன் யாரு அப்படின்னா, அப்ப நீ என்ன அவுத்து போட்டு தெரியும் மக்கள் வந்து உனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா எப்படி ஓட்டு போடுவாங்க? ம் தப்புமா பாரு, ரொம்ப தப்பு பண்றமா பாரு, தப்பு பண்ற. இந்த மாதிரி இருந்தேன்னா கேமோட டைமென்ஷன் மாறாது. இவங்க திருப்பி திருப்பி இப்படி பண்ணாதான் நம்ம ப்ரொமோ வருவோம், இப்படி பண்ணாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளியே வருவோம் அப்படின்ற மாதிரி பாரு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா வெளியே வர்றது மேட்டர் கிடையாது. ப்ரொமோ கண்டென்ட் கொடுக்குறவங்கலாம் டைட்டில் வின் பண்ண முடியாது. ஸோ டைட்டில் வின் பண்ணி இங்க அடிக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப அடிச்சு ஆடி சும்மா தும்சம் பண்ணி தூக்க வேண்டாமா? அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. இனிமேல் ஏழை ஏழை வாழையே வர முடியாது, இந்த சைடு பார்வை வந்து வர முடியாது. எல்லாரும் வீட்டுக்கு போய் பேக் பண்ணிட்டு பேக் எடுத்துட்டு போங்க, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. நான் இன்னைக்கு அறிவிச்சிட்டேன் விஜய் தீவுல. விஜய் தீவில் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், கானா வினோத் அவர்கள் இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் விஜய் தீவில் அறிவிச்சிட்டாங்க. முதல் இடத்தில் அவர் தான், சரியா? ரெண்டாவது இடத்துக்கு யாராவது போட்டி போட்டுக்கோங்க அப்படிங்கிறது நான் வந்து இங்க ஓப்பனா சொல்லிடுறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தோ இல்லை வந்து துணிப்பட்ட கருத்தோ நீங்க என்னாலும் வச்சுக்கலாம். எவ்வளவு கேடு கெட்டத்தனமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சரி, இப்ப வாங்க நம்ம ப்ரமோக்குள்ள போவோம். வாங்க சத்யா போலாமாமா?
அதான் அதான் பாரு கண்டென்ட் கொடுப்பா, கொஞ்சம் அவளை தூண்டி விடுவோம், தூண்டி விட்டு குளிர் காய்வோம், கொஞ்ச நேரம் தொண்ணூறு நாள் அவளை விரட்டி விட்டுருவோம் அப்படின்ட்டு. அமித் பாருங்களேன் சாம்பாரா இருக்காரு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கெல்லாம் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா பாரு அண்ட் நம்ம கமருதீனுடைய டைமென்ஷனை மொத்தமாவே கெடுத்து விட்டுருவேன். இவர் போய் சாடாம இருக்காராம் போய், யோ நீ எதுக்கே போய் பட்டினி இருக்கிற, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. நீ எதுக்கு பட்டினி இருக்கிற முத போய் அவங்கள போய் அடிச்சா மட்டும் பார்த்தோன்னா வேற ஒன்றும் இல்லை, அடிச்சு நொறுக்க மாட்டாங்க. யோ பட்டினி இருந்துட்டு இருக்கேன் உட்காந்து, நான் பட்டினி இருக்கேன், நான் சாப்பிடாம இருப்பேன், நான் சாப்பிடாம இருப்பேன், ஆடுறான் அப்படின்ற மாதிரி இருக்கு. நீ சாடாம இருக்கிறது இங்க வந்து பிக் பாஸ்ல அடிச்சு ஆடுவானா உட்காந்துக்கிட்டு, சும்மா உட்காந்து சாடாம இருப்பேன், அது இருப்பேன், இது இருப்பேன். சான்ஸ்ல விட்டார் நல்லா, இல்லாட்டி நீ ஸ்கோர் பண்ணிருக்கலாம். கோர்ட்டு டெக்காரமா யாரும் ஃபாலோ பண்ணல, ஏன் கேஸ்ல தானே
என் கேஸ்ல தானே பாத்தீங்களா?
பாத்தீங்களா?
That's how he is.
That is how he is eighth standard. போச்சு பொழந்துட்டான், எஃப்ஜே பொழந்துட்டான் பாத்தீங்களா? இந்த இப்ப கூட சுத்தி தான் இருக்க, இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ணியே, ப்ரூவ் ஆச்சே. ஆ காஜி மைக்க மறைச்சிட்டு காஜி பண்ற, கேவலமா இல்ல? Compare to Vinod, Parvathy giving more content. Karthik Rajini content மட்டும் மேட்டர் கிடையாது, நேர்மையாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும். கார்த்திக் ரஜினி கண்டென்ட் யாருனாலும் கொடுக்கலாம். இப்ப நான் கூட கண்டென்ட் கொடுக்கலாம். பார்வதி பண்றது ஈஸியான வேலை தான். கார்த்திக் ரஜினி அது பெரிய விஷயம் கிடையாது. இப்ப நான் கூட போய் கத்து கத்து கத்துன்னு ப்ரொமோல போட்டுருவோம் vijaytv மாமா டிவி. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது வேற. கண்டென்ட் கொடுக்கறது எந்த நாய் கூட கொடுக்கும், ஆனால் அந்த கண்டென்ட்டும் வேணும் இந்த ஷோ ஒன் ஆஃப் the இது அந்த கண்டென்ட். ஆனா நியாயமா இருக்கணும். இந்த கேம்ல ஒரு சின்ன விஷயத்தை கூட உங்களால ஏத்துக்க முடியலன்னா என்ன பண்ண முடியும்?
வந்து அந்த இடத்துல தோத்துட்டான்.
அந்த இடத்துல எஃப்ஜே தோத்துட்டானா?
He's just trying to pull
music director யாருன்னு தெரியல. முதல்ல மியூசிக் அவ்வளவு போடவே மாட்டாங்க. வாசிக்கிறாங்க ப்ரொமோக்கு. ப்ரொமோ மியூசிக் டைரக்டர் யாராவது வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும். சிக்கு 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 மியூசிக் போட்டுட்டே இருக்கான். Vinod always making lot of mistake, lot of loose talk. அது compare to Parvathy is good அப்படின்னு நான் சொல்லுவேன். பிபி நைன்ல பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் தான்டா. ஒய்யா மோகன் என்ன அடி அடிக்கிறான், ரெண்டு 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 words from him.
words from
அவ்வளவுதான்.
என்ன வேணாலும்.
நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ பிக் பாஸ் சொல்லியே கேட்க மாட்டீங்க. ஆ
Who are you to tell that?
Who are you to tell that?
Who are you?
Who are you? Who are you? How are you?
I think this is planned by Bigg Boss team and Parvati is acting. Ah Vinod winner with Parvathy runner it will be. Ah okay தான், பட் பார்வதி ரன்னருக்கும் என்ன எஃபர்ட் போடணுன்ற இந்த மாதிரி இருந்தா ரன்னரும் கொடுக்க முடியாது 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 ரன்னர்லாம் கொடுக்க முடியாது. ஆமா ஆமா, ஒர்ஸ்ட் ஒர்ஸ்ட் தான் சூஸ் பண்ணணும். Cute hearts correct. பால் டப்பா ஃபன். சரி, லைக்கை போடுங்க, மொதல் வீடியோவுக்கு லைக்கை போடுங்க. மத்தியானம் ரெண்டாவது ப்ரோமோக்கு கூட்டங்கள் கம்மியாக இருக்கிறது. ஏன்னா ஷோல ஒன்றும் இல்லை, ஷோவில் ஒரு யதார்த்தம் இல்லை, ஒரு ஃபைட் இல்லை, ஒரு யார் மேலேயும் ஒரு அக்கறை இல்லை, ஒரு இது இல்லை, அது இல்லை, முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே கிடையாது. ஷோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. சரியா? ஸோ இங்க பார்வை மட்டும் நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சத்யா சொல்றாங்க. முழுக்க முழுக்க கரெக்டான பாயிண்ட். கம்மும் காலில் வந்து ஓடிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு பார்க்கும் பொழுது இன்னமும் வந்து கடுப்பு தான் ஏத்துது, கடுப்பு ஏத்துறாங்க மைண்ட் ஆட். ஓகேவா? என்னமோ போடுங்க ஷோவா, அவ்வளவுதான். என்னத்தையோ பண்ணுங்கப்பா, இந்த ஷோவை வந்து இழுத்து மூடுங்க, இல்ல எழுபது நாள்ல முடிச்சு விடுங்க அடுத்த வாரத்துல. கடுப்பா இருக்கு உட்காந்துட்டு ஒவ்வொருத்தனும் பண்ற வேலைகளும் சரி, இந்த சீரியஸ்னஸ் எடுத்துக்காம விளையாடுறது, யாருக்கும் டைட்டில் வாங்கணும் சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் கிடையாது. எல்லாம் வந்து கடுப்பா இருக்கு. ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது இந்த பிக் பாஸ்ல எப்படி இருக்கும், இந்த சீசன்ல டிசம்பர் மாசம் பிக் பாஸ் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். டிசம்பர் மாசம் பிக் பாஸ் எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும். மேட்கிரிஸ் வணக்கம்டா. ஆ அவங்களுக்கு கையில வந்து பாத்தீங்கன்னா அலர்ஜியா அரோராக்கு, அதனால ஒர்க் பண்ண மாட்டோம். கேளுங்க, பறக்கும் தீ பறக்கும் பிக் பாஸ்ல. ஆ ஊம் பயங்கர நேரம். இந்த ஷோக்கு இது வரைக்குமே ஒரு வேல்யூ வர மாட்டேங்குது. ஃபுல்லா சுத்தி சுத்தி பாரதி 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 பாரதி. சரி, ஆனா இந்த சீசன் சுத்தி அவ தான் போயிட்டு இருக்கு. அதனால அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல ஒரு இடம் இருக்கு. ரன்னரா வரணும்னா இன்னும் கொஞ்சம் ஏத்தணும் கேம். வின்னர் அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. காணாம தவிர வேற யாருமே யோசிக்கவே முடியல அந்த இடத்துக்கு. யாரையும் யோசிக்க முடியல வின்னருக்கு அந்த இடத்துல இருந்து. நீங்க அப்படி யோசிக்க முடியுதா? அதனாலதான் ஜோ ப்ரோ ஒரு ட்வீட் போட்டிருந்தார், இந்த மாதிரி இந்த சீசன்ல வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க கப்பு அப்படி இப்படின்ட்டு. நான் அதுக்கு போட்டிருந்தேன், ப்ரோ சீசனே கண்டஸ்டன்ஸ் ஒரு மொக்க கிடையாது, சீசனே மொக்க, அதனால நீங்க எவன் வந்து எடுத்தாலும் கப்பு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் ட்வீட் போட்டேன் பதிலடி. ஏன்னா அதுதான் உண்மை.
எபிசோட்லாம் தீயா இருக்கும். லாஸ்ட் இயர் கூட விட்டுரு இளங்கோவன் அனீஷ், அதுக்கு முந்தின ஏழாவது சீசன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். இந்த டைம்ல அச்சுன்னு தான் யார் யார் யாரு முத்துக்குமரன் எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க, சௌந்தர்யா எப்படி பண்ண போறா, அங்க சரி அர்ச்சனா எப்படி ஆட போறா, விஷ்ணு வர போறான், தினேஷ் வந்து சண்டை போடுறாரா, அர்ச்சனா டஃப் கொடுப்பாரா, ஆ ஓன் மைண்ட் கேம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. இங்க உட்காந்து மைக்கு போடல, தடவிட்டு இருக்கான், முத்தம் கொடுக்குறான், சப்பிட்டு இருக்கான், நக்கிட்டு இருக்கான், படுத்துட்டு இருக்கான், தூங்கிட்டு இருக்கான், பாய போடுறான், பக்கத்துல படுக்கிறான். இந்த மாதிரியே வந்து கொடுத்து கொடுத்து உசுரை எடுத்து சாவடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இதுல நாங்க மைண்ட் கேம் எங்க போடுறது? ரிவ்யூவருக்கு இங்க வேலையே கிடையாது. அவங்க என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே நம்ம இப்ப சொல்லணும். இந்த பாத்தீங்கன்னா இந்த பாத்தீங்கன்னா இந்த இவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க போறாங்க, அங்க இருந்து பாத்தீங்கன்னா இவங்க இதை பண்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. இப்படிதான் பேசணும். ரிவ்யூவருடைய வேலையே இப்படி ஆயிடுச்சு. ரிவ்யூவர் ஒவ்வொரு சீசன் நான் பண்ணும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ணேன். ஏழாவது சீசனும் அது முடிஞ்சிருச்சு, எட்டாவது சீசனே பாதி போயிடுச்சு. எட்டாவது சீசன் ஓரளவு ஓகே, பட் அதுலயும் எனக்கு பாதி மைண்ட் கேமே கிடையாது. கடுப்பா இருக்கு. இந்த சீசன்ல ரிவ்யூவர்ஸ் அதிகமா அது போயிட்டே தான் இருக்கும் போது, கடல் வாழ் மாதிரி கியூட் ஹார்ட்ஸ் அது போயிட்டே தான் இருக்கும். ரிவ்யூவர்ஸ் வந்து அடங்கவே மாட்டாங்க, வந்துனே தான் இருப்பானுங்க. ஆமா ஆமா சரிதா கரெக்டுமா. ப்ரோ பாரதி கமருதீன் மட்டுமா லவ் பண்ணிட்டு சுத்தணும் மாதிரி எஃப்ஜே பேசுறான், அவனும் தான் ஆடுறான். இங்க பாருங்க, நம்ம தப்பு அப்படின்றதுனால ஜோதி ஒரே ஒரு விஷயம், அவங்க பண்றது தப்பு அப்படின்னா அதை வந்து நீங்க ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. அப்புறம் எஃப்ஜே பண்ணா மட்டும் நாங்க பண்ணாம அப்படி கிடையாது. தப்பு தப்பு, அதை அக்செப்ட் பண்ணுங்க முத. அவன் மட்டும் பண்ணா நீங்க கேட்கற, அவன் மட்டும் எப்படி பண்றான், அவன் பேசலாமா அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது. இங்க நீ என்ன மைத்துக்கு பண்ற அப்படிங்கிறது தான் மேட்ரு. இதை தான் புரிஞ்சுக்கணும். இதுல அரோரா நல்லா விளையாடுவா போலயே இவங்க பண்ற வேலைக்கு. யாருக்கெல்லாம் அப்படி தோணுது? அரோரா நல்ல விளையாடுவா போலயே, உலக உத்தமி வந்து நல்லா விளையாடுவா போல, இனிமேல் இது இவளே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஓட்டு குத்திடுவாங்க போல. சீரியஸா நடக்க போகுது பாருங்க, அவ்வளவுதான். ஆஹ் பரவாயில்லப்பா இவ அப்படின்னு போயிட போறாங்க. சரி என்னத்தையோ சரி உங்களுடைய இதை சொல்லுங்க. ஆஹ் மீண்டும் சந்திப்போம். அடுத்து வரேன். லைவ்ல கேவலமா நடந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு வரேன். லைக்கை போடுங்க.